சூரத்துல் ஹுமஸ அத்தியாயம் நூற்றி நான்கு. புறம் பேசுபவன். மக்காவில் அருளப்பெற்றது. வசனங்கள் ஒன்பது. திருக்குர்ஆனின் நூற்றி நான்காவது அத்தியாயம் அல் ஹுமஸ புறம் பேசுபவன் அத்தியாயம் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னர் அருளப்பெற்ற மக்கிய அத்தியாயமாகும் இது. இதில் ஒன்பது வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. அளவிலா அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால். புறம் பேசி குறை கூறி திரியும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். அவன் செல்வத்தை குவித்து அதை எண்ணி பார்த்து கொண்டிருக்கின்றான். தன் செல்வம் தன்னை நிரந்தரமாக வாழ வைக்கும் என்று எண்ணுகின்றான். அவ்வாறன்று, நிச்சயமாக அவன் ஹுதமா என்பதில் தூக்கி எறியப்படுவான். ஹுதமா என்றால் என்னவென்று நபியே உமக்கு தெரியுமா? அது அல்லாஹ்வின் ஆணை பேரில் வளர்க்கப்பட்ட நெருப்பாகும். அது இருதயங்கள் மேல் தலை காட்டும். நிச்சயமாக அது அவர்களுக்கு மேல் மூடப்பட்டிருக்கும். நீளமான தூண்களில் அவர்கள் கட்டப்பட்டிருப்பர். இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் முதலாவது வசனத்தில் புறம் பேசி குறை கூறி திரியும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான் என்று கண்டிக்கின்றான். ஹுமச லுமச. இங்கு புறம் பேசி திரிபவர் என்பதை குறிக்க ஹுமசா என்னும் சொல்லும், குறை கூறி திரிபவர் என்பதை குறிக்க லுமசா என்னும் சொல்லும் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. இவற்றில் முதலாவது சொல் வாய்மொழியால் தூற்றுபவரையும், இரண்டாவது சொல் செய்கையால் தூற்றுபவரையும் குறிக்கும். அதாவது அவர்கள் மக்களை குறை கூறிக்கொண்டும் தூற்றிக்கொண்டும் இருக்கின்றனர். இச்சொற்களுக்கு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொருள் கூறுகையில் குறை கூறிக்கொண்டும் தூற்றிக்கொண்டும் இருப்பவர் என்றே கூறினார்கள். ரபிஉ பின் அனஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹுமசா என்பது முகத்திற்கு நேராக குறை கூறுபவரையும், லுமசா என்பது முதுகுக்கு பின்னால் குறை கூறுபவரையும் குறிக்கும் என்று தெரிவித்தார்கள். கதாதா அவர்கள் இதற்கு விளக்கம் அளிக்கையில், அவர்கள் மக்களை நாவாலும் கண் ஜாடையாலும் தூற்றுவார்கள், மக்களின் இறைச்சியை உட்கொள்வார்கள், அதாவது புறம் பேசுவார்கள், அவர்களை குறை கூறுவார்கள் என்று தெரிவித்தார்கள். முஜாஹித் அவர்கள் கூறியதாவது, ஹுமசா என்பது கை மற்றும் கண் ஜாடையால் தூற்றுபவரை குறிக்கும், லுமசா என்பது நாவால் குறை கூறுபவரை குறிக்கும். பின்னர் விரிவுரையாளர்களில் சிலர் இந்த வசனம் அக்னஸ் பின் ஷரீக் என்பவரை குறிக்கிறது என்று கூறுகிறார்கள். முஜாஹித் அவர்கள் இவ்வசனம் அனைவருக்கும் பொதுவானது என கூறியுள்ளார்கள். பணத்தை எண்ணி பார்க்கும் புறம் பேசி. அடுத்த வசனத்தில் அவன் செல்வத்தை குவித்து அதை எண்ணி பார்த்து கொண்டிருக்கின்றான் என உயர்ந்தோன் அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது அவன் செல்வத்தை மேலும் மேலும் குவித்து அதன் தொகையை கணக்கிட்டு கொண்டிருக்கின்றான். இதையே மற்றொரு வசனத்தில் செல்வத்தை திரட்டி முடிந்து வைத்து கொண்டவன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். மேற்கண்ட வசனம் குறித்து முஹம்மத் பின் காப் அல் குரஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகையில், அவனது செல்வம் பகலில் அவனை திசை திருப்பிவிடும், இரவு வந்துவிட்டால் அவன் முடை நாற்றம் வீசும் பிணத்தை போன்று அசைவற்று தூங்குவான் என்று குறிப்பிட்டார்கள்.
செல்வம் வாழ வைக்கும் என்ற மனப்பால். அடுத்த வசனத்தில் தன் செல்வம் தன்னை நிரந்தரமாக வாழ வைக்கும் என்று எண்ணுகின்றான் என உயர்ந்தோன் அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது தான் திரட்டும் செல்வ குவிப்பே தன்னை இவ்வுலகில் நிலையாக வாழ வைக்கும் என்று எண்ணுகிறான். அடுத்த வசனம் அவ்வாறன்று என மறுக்கிறது. அதாவது யதார்த்தம் அவன் எண்ணியதை போன்றோ கருதியதை போன்றோ இராது. ஹுதாமாவில் எறியப்படுவான். பின்னர் அடுத்த தொடரில் நிச்சயமாக அவன் ஹுதமா என்பதில் தூக்கி எறியப்படுவான் என உயர்ந்தோன் அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது செல்வத்தை குவித்து அதை எண்ணி பார்த்து கொண்டிருந்த அவன் உறுதியாக ஹுதமாவில் வீசப்படுவான். ஹுதமா என்பது நரகத்தின் பெயர்களில் ஒரு பெயராகும். ஏனெனில் நரகத்தில் விழும் அனைவரையும் அந்த நரகம் சிதைத்துவிடும். இதனாலேயே அடுத்த வசனங்களில் ஹுதமா என்றால் என்னவென்று நபியே உமக்கு தெரியுமா? அது அல்லாஹ்வால் வளர்க்கப்பட்ட நரக நெருப்பாகும். அது இருதயங்கள் மேல் தலை காட்டும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இங்கு சாபித் அல் புனானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கமளிக்கையில், அந்த நெருப்பு அவர்கள் உயிருடன் இருக்கும் நிலையிலேயே அவர்களின் இருதயங்கள் வரை தலை காட்டி அவர்களை சுட்டு பொசுக்கும் என்று குறிப்பிட்டார்கள். முஹம்மத் பின் காப் அல் குரஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, அந்த நெருப்பு அவனுடைய உடலிலுள்ள ஒவ்வொரு பொருளையும் தின்றுவிடும். இறுதியில் அது அவனது இருதயத்தை அடைந்து தொண்டைக்குழிக்கு நேராக வரும்போது மறுபடியும் அது அவனுடைய உடலுக்கே திரும்பிவிடும். மூடப்பட்ட நெருப்பு அவர்கள் மேல். அடுத்த வசனத்தில் நிச்சயமாக அது அவர்களுக்கு மேல் மூடப்பட்டிருக்கும், அதாவது அடைக்கப்பட்டிருக்கும் என்று உயர்ந்தோன் அல்லாஹ் அறிவிக்கின்றான். இதன் விரிவுரை முன்பே அல் ஃபத் அத்தியாயத்தில் இடம்பெற்று விட்டது. நீளமான தூண்களில். அடுத்த வசனத்தில் நீளமான தூண்களில் அவர்கள் கட்டப்பட்டிருப்பர் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது நீளமான இரும்பு தூண்களில் கட்டப்பட்டிருப்பர். சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவை நெருப்பாலான தூண்கள் என கூறியுள்ளார்கள். இப்னு அப்பாஸ் அவர்கள் இந்த வசனம் நரகத்தின் வாயில்களை குறிக்கிறது, அந்த வாயில்கள் நீளமானவை ஆகும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அன்னாரோ மற்றொரு அறிவிப்பில் கூறியிருப்பதாவது, அவர்களை அல்லாஹ் நீண்ட தூண்களுக்குள் நுழையச் செய்து அவர்களை அப்படியே ஒரு தூண் மூலம் மேலே தூக்குவான். அவர்களின் கழுத்துக்களில் சங்கிலிகள் மாட்டப்பட்டு இருக்கும். அந்த கழுத்து சங்கிலிகளால் அவர்களுக்கு மேலுள்ள கதவுகள் அடைக்கப்படும். கதாதா அவர்கள் கூறியதாவது, அவர்கள் நரகத்தில் உள்ள தூண்களால் வேதனை செய்யப்படுவார்கள் என்றே நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். இந்த கருத்தையே இப்னு ஜரீர் அவர்கள் தேர்ந்தெடுத்துள்ளார்கள். இந்த வசனத்தில் நீளமான தூண்கள் என்பதை குறிக்க அமதிம் முமத்தத என்னும் சொற்றொடர் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. இது கனமான கை கால் விலங்குகளை குறிக்கும் என்று அபு சாலிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். வைலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா என்னும் தொடங்கும் இந்த அத்தியாயத்தின் விரிவுரை இத்துடன் நிறைவுற்றது. புகழும் உதவியும் அல்லாஹுக்கே உரியன.